வணக்கம். இப்போ இந்த மக்களுக்கு சுகாதாரம், மருத்துவம் அடிப்படை உரிமை இந்த தீமில் தான் இந்த ப்ரோக்ராம் நடந்துகிட்ருக்கு. அது இன்றைக்கி ரொம்ப தேவையான ஒன்று. இன்றைக்கி வந்து மக்கள் பலவித கஷ்டங்களுக்குள்ளாக இருக்கும்போது அஹ், சரியான மருத்துவம் இல்லாமல், சரியான சுகாதாரம் இல்லாமல் ரொம்ப அவதிப்படுறாங்க. ஆனால் அந்த இதனால தான் மருத்துவத்திற்காக அரசு மருத்துவமனையில் நாடி வருகிறார்கள். இப்போ அரசும் அந்த மருத்துவ மக்களின் உணர்வுகளை மதித்து அவங்களோட வந்து எல்லா இடத்துலையும் பல்நோக்கு மருத்துவமனைகள், ஆஹ், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, பல சிறப்பு துறைகள், சிறப்பு துறை மருத்துவர்கள் என்று அஹ், ஆ- ஆரம்பித்து நடத்திட்டு இருக்காங்க. இப்போது சாதாரண மக்களுக்கு வந்து அஹ், தனியார்கிட்ட போக முடியாதவங்களுக்கு கூட அது ஒரு பெரிய பயன்பாடாக இருக்கும். ஆனால் எந்த நிதி இல்லாமல் மக்கள் கஷ்டப்படுறாங்களோ அதே காரணத்தை சொல்லி அரசு வந்து இந்த ஆரம்பித்த மருத்துவமனைகளையும் அஹ், சுகாதார நிலையங்களையும் ரொம்ப கஷ்டத்துக்குள்ளாகுது. எப்படின்னு சொல்கிறேன்னாக்கா, இப்போ ம ஒரு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்லையோ ஒரு பல்நோக்கு மருத்துவமனையோ ஆரம்பிச்சிடுறோம். ஆனால் வருஷா வருஷம் பராமரிப்புன்றதுக்கு அதுக்கு நிறைய செலவாகும். அப்போது அந்த செலவெல்லாம் வந்து அரசுடைய அஹ், கடமை தான். அதை அஹ், அவருடைய நிதி சேர்த்து செலவு பண்ணணும். ஆனால் நிதி இல்லைன்னு சொல்லி அவங்களுடைய மருத்துவ சேவையை குறைச்சிடுறாங்க. அங்கே வந்து இப்போது பல வித உபகரணங்கள் இருக்குது. இந்த உபகரணங்களை பராமரிப்பு வருஷா வருஷம் பண்ணணும். அதை வந்து செய்கிறதுக்கு செய்கிறதுக்கு நிதி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அது வந்து அந்த கஷ்டங்கள் வந்து மக்களுக்கு தான் போய் சேருது. அப்போது நிதி இல்லைன்றது ஒரு அரசு வந்து சொல்லக்கூடிய காரணமாக அஹ், ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா நிறையா வளங்கள் இருக்குது, கனிம வ- வளங்கள் இருக்குது. உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு, கனிம வளத்தில் அரசாங்கத்துக்கு ஒரு பங்கை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்போது உதாரணத்துக்கு த தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போது மாவட்டங்கள் இருக்குன்னா அதில் மணல், கிரானைட், குவாரி அதெல்லாம் இருக்குது. அதில் வந்து செஸ்ஸெல்லாம் போட்டு அது அந்த நிதியை வந்து மருத்துவமனைகளுக்கோ கல்விக்கோ செலவு பண்ணணும். அப்படின்ட்டு தான் நியாயம் முடியும். இப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸர் திரு சகாயம் அவர்கள் அறிக்கையிலேயே மதுரை மாவட்டத்திலேயே உங்களுக்கு வெறும் கிரானைட்டில் அரசுக்கு வர வேண்டிய ஒரு லட்சம் கோடி ரூபாய் வராமல் போயிடுதுன்னு சொல்கிறாரு. அப்படின்னா நம்ம பார்த்துக்கலாம் எத்தனை கோடிகள். அது வந்து அஹ், அரசு கருவூலத்துக்கு வந்தால் மக்கள் மருத்துவமனைகளை வந்து, ஏன்னா பெரிய அது கேஷுவாலிட்டி மருத்துவமனையில் சுகாதாரம் பற்றி பேசுகிறோம், மருத்துவமனையிலே சுகாதாரம் இல்லாமல் இருக்குது. அதை வந்து அதுக்கு என்ன பண்ணணும்? நிறைய நிதி வேணும். சுகாதார பணியாளர்களை வந்து அஹ், தொழிலாளர்களை வந்து அதை பார்க்கறதுக்கு பரிமாறணும், சானிடேஷன் ஒர்க்கர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணணும். அதுக்கு மேலே அவங்களுக்கு மன நிம்மதி ஏற்றபடி இருந்தால் தான் அவங்க பணியில் ஈடுபட முடியும். இப்போ நம்ம சென்னையிலே பார்க்குறோம், துப்புரவு தொழிலாளர்கள் எவ்வளோ தனியார் மயப்படுத்தக்கூடாதுன்னு எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு நிலைமையே ஏற்படக்கூடாது. துப்புரவு தொழிலாளர்களுக்கு அந்த சுகாதாரத்துக்கு அடிப்படை தூண்களாக இருப்பவர்கள், அவர்களை நல்லா வச்சுக்கிட்டா தான் ஒன்று சுகாதாரம் பராமரிக்கப்படும். அதே மாதிரி அரசு மருத்துவமனைகளுக்கு அரசு மருத்துவர்கள், செவிலியர்கள், டெக்னீஷியன் பலவித நியாயமான தங்களுடைய கோரிக்கைகளுக்காக போராடி கொண்டு இருக்காங்க. அப்போ அவர்களுக்கு மனசில் ஒரு நிம்மதி அமைதி இருந்தால் தான் முழுக்க மக்கள் அவர்களுடைய சேவையில் அர்ப்பணித்துக் கொள்ள முடியும். இப்போ கொரோனா காலத்துலலாம் அரசு டாக்டர்கள், ப ப செவிலியர்கள், டெக்னீஷியன்லாம் நிறைய தியாகம் செய்து சிலர்லாம் உயிரை விட்டுருக்காங்க. ஆனால் சின்ன சின்ன டெக்னிக்கல் ஃபைனான்சியல் ரீசன்ஸுக்காக அவங்களுக்கு சேரப்படுவதே சேரவில்லை. அப்படிப்பட்டது இருக்கக்கூடாது. அப்போது பஞ்சாயத்து இதுலேருந்து உங்களுக்கு அங்கன்வாடியிலேருந்து பெரிய மருத்துவமனைகளை பராமரிக்கிறதுக்கு நிதி வந்து முக்கியமாக இருக்குது. அதை வந்து அவங்க செய்யணும், டீசென்ட்ரலைஸ் பண்ணணும். இது அவ்வளோ முக்கியமாக இருந்ததுனாக்கா மக்களுக்கு வந்து ஒரு பிரச்சனைகள் வந்து மருத்துவ தொழிலாளியிலேருந்து ம டாக்டர்லேருந்து செவிலியர்லேருந்து டெக்னீஷியன்லேருந்து பணியாளர்லேருந்து துப்புரவு தொழிலாளர்களை வந்து நல்லா ஈடுபடுத்த வேண்டும் முடியும். ஸோ தொடர்ந்து உங்களுக்கு மருத்துவ சேவைகள் வந்து அரசுக்கு ஒரு தனி குடி குடிமகனுக்கு சிட்டிசனுக்கு என்ன செலவு இருந்தாலும் உடல் சுகாதாரம் மருத்துவம் எந்த இதுனாலும் ஒரு நோய் வந்ததுன்னா அரசு ம சர்வீஸ் போயிடலாம், மருத்துவமனைக்கு இப்போ ஆரம்ப சுகாதாரம் சரி, இல்லை மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் போனாலும் சரியான ஒரு வைத்தியம் கிடைக்கும்ன்ற ஒரு நிலை இன்றைக்கி இருந்தாலும் அது செம்மையாக கிடைக்கும், முழு நிறைவு பெறுவார்கள். அதே போல் இன்றைக்கி சுகாதாரம் வந்து இன்றைக்கி கொசுனால நிறைய நோய்கள் வருகின்றன. அதுக்கு தண்ணீர் தேக்கம் இருக்கக்கூடாது. அதனால் வெறும் ஒரு ஹெல்த் வந்து ஒரு மெடிக்கல் சப்ஜெக்டாக பார்க்கக்கூடாது. ஒரு க ஹோலிஸ்டிக்காக காம்ப்ரஹென்சிவாக குடி தண்ணீர் வசதி, கழிவுநீர் அகற்றல் அதெல்லாம் பார்த்து அதுக்காக நிதி செலவிடணும். அது நிதி செலவு பண்ணுறதுக்கு எந்த அரசும் தயக்கக்கூடாதுன்னு சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.